ராசிபுரத்தில் தூய்மை பணியாளர்கள் உழைப்பாளர் தின கொண்டாட்டம், இனிப்புகள் வழங்கி உற்சாகம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வருடந்தோறும் மே ஒன்று அன்று உழைப்பாளர்கள் தினத்தை தொடர்ந்து சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். தேர்தல் விதிமுறைகளின் காரணமாக தற்பொழுது இந்த உழைப்பாளர் தினம் நகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் விதிமுறைகளை பின்பற்றி உழைப்பாளர் தினத்தை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். நான்காம் ஆண்டாக ராசிபுரம் பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் ராசிபுரம் நகராட்சியில் ஆதித்தமிழர் பேரவையுடன் பெருமாள், மணிமாறன் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மே தினத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக உழைப்பாளர் தினத்தை கொண்டாடினர். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் செல்வம் என்கின்ற நாகேஸ்வரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். ஆதித்தமிழர் பேரவையில் நாமக்கல் ஒன்றிய செயலாளர் தோழர் பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் ஆதித்தமிழர் பேரவை ராசிபுரம் நகர தலைவர் ரவி, துணைத் தலைவர் மாரியப்பன், ராசிபுரம் நகர செயலாளர் சீனிவாசன், நகர அமைப்பு செயலாளர் ஆனந்தன் மற்றும் தூய்மை பணியாளர்கள், ஆதித்தமிழர் பேரவை நிர்வாகிகள், நகராட்சி கவுன்சிலர்கள், நகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.